ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
அன்னையின் அருளாலே இந்த வார இணையவழி சத்சங்கத்தை பிரார்த்தனை பாடலுடன் துவங்குவோம். யார் பாடுறாங்கம்மா?
ஏன் பாடுறேன்பா. நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தருமமும் நிலைப்பதற்கே பொன்னவிற் கோவில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அன்னநல்லணி வயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இணை மலர் திருவடி துணை புகுந்தோம். எம்முயிராசைகளும் எங்கள் இசைகளும் செயல்களும் துணிவுகளும் செம்மையுற்றிட அருள்வாய். நிந்தன் சேவடி அடைக்கலம் புகுந்து விட்டோம். மும்மையின் உடைமைகளும் திருமுன்னரிட்டஞ்சலி செய்து நிற்போம். அம்மை நல் சிவசக்தி எம்மை அமரதம் நிலையினில் ஆக்கிடுவாய். நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய். அன்னை அருளாலே இன்றைக்கு பாரதியார் பாடல் குறித்த தன்னுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் தெரிவிக்க வருகிறார் திருமதி ஜெயசுந்தரி.
அம்பா அவர்களின் திருவடி வணங்கி, என் அன்னையையும் தந்தையையும் வணங்கி, இறைவன் திருவடி வணங்கி, அவையோர் அனைவரையும் வணங்கி வாய்ப்பிற்கு நன்றி கூறி என்னால் முயன்ற விளக்கத்தை கொடுக்க முயல்கிறேன். பாரதியாரின் பாடல்களை அன்னை சாரதையின் அன்பு செல்வியராகிய நாம் பயில வேண்டும், உணர வேண்டும் என்பதற்காக அம்பா அவர்கள் கொடுத்த செய்முறை பயிற்சியில் ஆராய்ச்சிக்காக புதுமைப்பெண் என்ற தலைப்பின் கீழ் வரும் நிமிர்ந்த நன்னடை என தொடங்கும் பாடலை எடுத்துக்கொண்டுள்ளேன். முதல் முறையாக சத்சங்கத்தில் பாடலுக்கான விளக்கத்தை கொடும் வாய்ப்பு கொடுக்கும் வாய்ப்பு கிட்டியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி அம்பா.
அருமையான பாடல். இன்றைய நாளுக்கு மிக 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 தேவையான பாடல். ஜெயசுந்தரினுடைய தேர்வு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அம்மா, உங்களுடைய விளக்கத்தை முதலிலே கொடுங்கள், அப்புறம் மேற்கொண்டு பார்ப்போம்.
நன்றி அம்பா.
நீங்க ஏழாவது பாடலுக்கு விளக்கம் சொல்றீங்க இல்லையா? ஏழாவது ம் சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
நிமிர்ந்த நன்னடை என தொடங்கும் பாடலை எடுத்துக்கொண்டுள்ளேன். இந்த பாடல் தன்னம்பிக்கை ஊட்டும் பாடல். எனக்கு மிகவும் பிடித்த பாடலுள் ஒன்று.
ம்.
புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து இப்பாடலில் கூறுகிறார் பாரதியார். பெண்கள் போற்றப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டும் என்று நாம் எல்லோரும் நினைக்கின்றோம். இந்த பாடலில் எப்படிப்பட்ட பெண்களால் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதை குறிப்பிடுகிறார். பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும், கூனி குறுகி இருக்காமல் நேரான நடையுடன் நேர்மையான வழியில் தைரியமாக கண்ணுக்கு கண் பார்த்து பேசும் தைரியத்துடனும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், எவரேனும் நம்மளை பயமுறுத்தினாலும் பயப்படாமல் குழம்பாமல் நல்ல நெறிமுறையான கொள்கையுடனும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால். இங்கே திமிர்ந்த என்றால் நன்கு தெளிந்த, ஞானம் அறிவு, செருக்கு என்றால் பெருமிதம் என்று கொள்கிறேன். அதாவது உயர்ந்த சிந்தனையினாலும் நல்வாழ்வு வாழ்வதினாலும் ஏற்படும் திருப்தியினால் வரும் பெருமிதமும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவது இல்லையாம். தெளிவான எண்ணம் நோக்கத்தில் இருப்ப தெளிவான எண்ணமும் நோக்கத்தில் தெளிவும் இருக்கும் பெண்களை செம்மை மாதர் என்கிறார். திரம்புவது திரம்புவது என்றால் திசை திரும்புதல் என்று கொள்கிறேன். தெளிவு இருந்தால் நம்மை யாரும் குழப்ப முடியாது. கொண்ட லட்சியத்தில் இருந்து தெளிவு இருக்கும் பெண்கள் இறங்க மாட்டார்கள். எனவே செம்மை மாதர் திரம்புவது இல்லையாம் என்கிறார். அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில், இருளிலேயே பெரிய இருள் அறியாமையே, அதில் மூழ்கி இருக்காமல் அம அத அதனை தான் அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில். அடுத்த வரியில் அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை, அறியாமையில் மூழ்கி இருப்பதால் துன்பம் கிடைக்கப்பெறும், வாழ்க்கை கலையிழந்து காணப்படும். எனவே அந்த அறியாமையுடன் வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணின் அறமாகும். பெண்ணின் உமிழ்ந்து தள்ளுதல் பெண் அறமாகும்.
பெண்ணுடைய
ஆ அறமாகும்.
ம்.
இவ்வளவு துன்பத்தை தரும் அறியாமையை வேண்டாம் என ஒதுக்கி தள்ளுதல் பெண்ணிற்கு உரிய அறம் என்கிறார். அடுத்த வரி, உதய கண்ணி உரைப்பது கேட்டீரோ. அதாவது உதய கன்னி என்றால் இப்போ புதிதாக கன்னி பருவத்தில் புகும் பெண்ணை முதலிலேயே அவளுக்கு பிற்காலத்தில் தேவைப்படும் அறிவை சொல்லி வைத்துவிட்டால் பின் அவள் தேவைப்படும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்வாள் என்பதால் உதய கன்னிக்கு கூறுவது போல் கூறுகிறார்.
ம்.
உரைப்பது கேட்டீரோ.
நான் இவ்- இவ்வளோ ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன்ல இந்த பாடல் முழுவதும், இது இதை நான் கூறியதை மேற்கூறியதையெல்லாம் கேட்டாயா என கேட்டு சிந்திக்க வைக்கிறார். கேள்வி போல் கேட்கிறார். கேட்டாயா, நான் சொன்னேன்ல, இதெல்லாம் கேட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். உதயக்கண்ணி உரைப்பது கேட்டீரோ என்று கூறுகிறார். என்னால் முடிந்த
நல்லது நல்லது. இப்போ இன்றைய காலத்துக்கு பொருத்தமான ஒரு அருமையான பாடலை ஜெயசுந்தரி தேர்வு செய்திருக்கிறார். அதுலேயும் நாம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரோ அந்த பகுதியை அழகாக எடுத்து போட்டிருக்கார். பத்து பாடல்களுமே அப்படித்தான். அதில் ரொம்ப சிறப்பாக இந்த பாடல், இது எல்லாரும் அடிக்கடி மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு பாடல். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், இதெல்லாம் பெண்ணுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றார். பெண்கள் மதிக்கப்பட வேண்டும், மரியாதைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெண்களுக்கு ஆண்களும் சமுதாயத்தில் பெரியவர்களும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று பெண்கள் எதிர்பார்த்தால் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன தகுதிகளோடு இருந்தால் அவர்களுக்கு சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும், அதனை இங்கே சொல்லுகின்றார். அதான் நிமிர்ந்த நன்னடை, ரொம்ப பயந்துட்டு தலை குனிஞ்சிட்டு ஒதுங்கிட்டு யார் பின்னாடியே போகாமல் நல்ல நேர நெஞ்ச நிமிர்த்தி போறாளாம். நேர்கொண்ட பார்வையும், அந்த பார்வையில் அச்சம் இல்லை, குழப்பம் இல்லை, பயம் இல்லை. அதனால யாரையும் ஜெயசுந்தரி குறிப்பிட்ட மாதிரி அடுத்தவங்க கண்ணை பார்த்து பேசினாலே நம்மகிட்ட பயம் இல்லைன்னு அர்த்தம், அப்படி இருக்காங்களாம். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நெறிகள் என்பது அவர்களுடைய வழிமுறைகள், கடைப்பிடிக்கும் செயல்கள். யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நெறி என்பது கடைப்பிடிக்கும் வழிமுறை, பேச்சில் செயல்பாடு. அவர்களுடைய செயல்பாடுகளும் பயந்துட்டு எதுவும் செய்யலையாம், தைரியமாக செய்கிறாங்களாம். யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும். இந்த செருக்கு அப்படின்னா சாதாரணமாக செருக்குன்னா ஆணவம், அகங்காரம், திமிர்னாலும் ரொம்ப திமிர் பிடிச்சவ அப்படின்னு மற்றவங்களை மதிக்காதவ அப்படின்னு சொல்லுவோம். அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. நல்ல திமிர்ந்த ஞான செருக்கு அப்படின்னா பெண்ணிடம், இந்த லட்சிய புதுமை பெண்ணிடம் ஞானம் நிறைந்து இருக்கிறதாம். ஒரு பாத்திரத்தில் எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு இருக்கு, வழியிருது அப்படின்னு, to the full to the brim அப்படிம்பாங்க. அந்த விளிம்பு வரைக்கும் நிறைஞ்சிருக்கான். அது மாதிரி இவள்கிட்ட ஞானம் இந்த புதுமை பெண்ணின் இதயத்தில் நிறைஞ்சிருக்கான்.
திமிர்ந்த ஞான செருக்கு அந்த பெண்ணிடம் இருக்கு. அதை ஏன் செருக்குன்னு சொல்றார்? திமிர்ந்த நிறைந்து இருக்கின்ற ஞானம், அவள் இதயம் முழுக்க ஞானம் அறிவு இருக்கான். அது செருக்கு. செருக்குன்னா என்ன அப்படின்னா, ஒருவர் தன்னிடம் உள்ள சிறப்புகளை அறிந்திருந்தால் அதனால ஒரு தைரியம் வரும். எனக்கு இது தெரியும், எனக்கு இது செய்ய முடியும் என்கிற தன்னை பற்றிய அறிவினால் வரக்கூடிய தைரியம், அதைத்தான் இங்கே ஞான செருக்குன்னு சொல்றார். லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளுக்கு ஒரு பேர் அதிகர்விதா, மிகுந்த கர்வம் உடையவளாம். அதாவது ரஜோகுணத்தினுடைய தன்மைகள் சில அதனுடைய பாசிட்டிவ் சைடு அப்படிங்கிற மாதிரி அந்த உடன்பாட்டு தன்மையில நமக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கணும். அப்படி இருக்க வேண்டியது என்ன சொல்ற, உனக்கு சிறப்பு இருக்கணும், என்ன சிறப்பு உன்னிடம் இருக்கிறதுங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா தான் அந்த தைரியம் வரும், எனக்கு இது முடியும். அப்போ ஒரு பொண்ணு நல்லா கராத்தே தெரிஞ்ச பொண்ணு அமைதியாக போயிட்டுருக்கா தெருவில். ஒரு ரவுடி வந்து அவளை ஏதோ சீன்றான்னு வச்சுக்கோங்க. இவ திருப்பி ஒரு தட்டு தட்டிட்டான்னா அவளுக்கு தெரியணும்ல, இவன் இப்படி தட்டினா இவன் விழுந்துருவான், இவன்ட்டு ஒன்றும் சரக்கு இல்லை, ஏற்கனவே குடி கஞ்சான்னு பலம் இழந்திருக்கான் அப்படின்னு போட்டு ஒரே போடு. இவளுக்கு ஏற்கனவே இந்த தற்காப்பு கலை தெரிகிறது, அவனும் பலவீனனாக இருக்கான், ஒரு போடு போடுறான், அவன் விழறான் பத்தடி போய். அந்த ஞான செருக்கு, ஒரு பயன்படக்கூடிய ஒரு நல்லறிவு என்னிடம் இருக்கிறது என்று தெரிந்தால்தான் எனக்கு அந்த தைரியம் வரும். அதைத்தான் அங்கே செருக்குன்னு சொல்றார். அது அப்போ சில இடங்களில் நமக்கு அந்த கர்வம் இருக்கணும். என்ன கர்வம் இருக்கும்போது தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளுடைய பெருமை, அருமை பெருமை தெரிந்து அதை கைவிடாமல் இருப்போம். அருமை தெரியலன்னா அதை அப்படியே அதை பொருட்படுத்தாமல் ரொம்ப அற்பத்துக்காக அதை இழந்து விடுவோம். அப்படி ஒரு தவறை செய்யாமல் இருக்கணும்னா அதனுடைய அருமை நமக்கு தெரியணும். அந்த அருமை தெரியும் பொழுது அந்த செருக்கு வரும், தப்பில்லை அப்படின்னு சொல்றார். திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் சரி, இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, செம்மை மாதர் திரம்புவதில்லையாம். திரம்புவதுக்கு நல்ல திசை மாறி போவது இல்லை. அதாவது அந்த காலத்தில் இது இந்த வந்து கான்டெக்ஸ்ட்பாங்க இல்லையா, அந்த சூழல்ல இந்த க இந்த பாட்டு வந்த சூழல்ல நாம சிந்திச்சு பார்க்கணும். பெண்களை வந்து படிக்கிறதுக்கு அனுப்பக்கூடாது, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா படிக்க போனால் ஏதாவது ப வேண்டாத பழக்கங்களுக்கு ஆளாகி தப்பு தண்டா பண்ணிடுவா, அதனால் போகாமல் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அவர்களுடைய பயம். அதாவது நம்முடைய பாரத சமுதாயத்தில் பெண்களுடைய கற்புக்கும் தூய்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் அதை காப்பாற்றுவதற்கு இந்த அரசியல் சூழல்கள் மாறுபட்டு அமைந்து கொண்டே இருப்பதனால அந்நிய ஆட்சிக்கு பல நூறு ஆண்டுகள் நாம் அடிமைப்பட்டு கிடந்ததுனால இந்த பெண்களை வெளியில அனுப்புறதுக்கே பயமா இருக்காம். அதனால இவள் கற்பை காப்பாற்றணும்னா வெளியில போகக்கூடாது, வெளியில விடக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தாங்களாம். இப்ப இவ சொல்றா, எனக்கு திமிர்ந்த ஞான செருக்கு இருக்கு, நான் யாரையும் சமாளிச்சிருவேன், யாரும் எனக்கு தீங்கு பண்ணிவிட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் உடையவளா இருக்கலாம். அதனால யாரும் இவளுக்கு ஆசை காட்டினா கூட இவ வழி பிசகி போக மாட்டாளாம் என்று இங்கே சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு இருபது இருபத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் இப்படி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் புதுமை பெண். ஆம்பளை மாதிரி அரைக்கால் ட்ரௌசர், என்ன முழங்காலுக்கு ஒரு அரை அடிக்கு மேலே இருக்கிற மாதிரி ட்ரௌசர் போட்டுட்டு போயிட்டா இவள் நவீன பெண் என்று தன்னை நினைத்து கொள்ளுகின்றாள். என்னத்தை சொல்றது? ஆனால் எப்படி இருக்கணும்னு சொல்ற? அந்த ஞான செருக்கு இருப்பதனாலே நல்லது எது, என்ன ஞானம்ங்கிறது என்ன, நல்லது எது, கெட்டது எது, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது என்று நன்கு தெரிந்து கொண்டு செய்யத்தக்கதை செய்யணும், செய்யத்தகாததை செய்யாமல் இருக்கணும். அப்படிப்பட்ட உறுதி வாய்ந்தவளாக இருக்கிறாள். அதனால் அவள் கற்பு நெறியிலிருந்து பிசக மாட்டாள். திறம்புவதுன்னா திசை மாறி போக மாட்டாள், எடுத்த லட்சியத்திலிருந்து மாற மாட்டாள்ங்கிறது ஒரு பொதுவான விளக்கம். குறிப்பா இங்க சொல்லப்படுவது, ஏன் வெளியில விடாம வச்சிருந்தாங்க பெண்களை, அவங்களுக்கு ஆபத்து வந்து விடக்கூடாது தவறான நோக்கம் உடைய ஆண்களால் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம், என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளுவேன். தற்காத்து, பெண்களுக்கு இலக்கணம் சொல்லும் பொழுது வள்ளுவர் என்ன சொன்னார்? தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னார். அப்ப முதல்ல வச்சது என்ன? தற்காத்து, கற்பினால் தன்னை காத்து கொண்டு, கற்பும் அதன் விளைவாக வருகின்ற வீரமும் உடையவளாய் பெண்ணானவள் தன்னை காப்பாற்றி கொண்டு அப்புறம் புருஷனையும் குடும்பத்தையும் காப்பாற்றணும். அதனால அப்படிப்பட்டவள் தன் வழியிலிருந்து கற்பின் பாதையிலிருந்து பிசக மாட்டாள். அப்புறம் அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில், இந்த அமிழ்ந்துங்கிறத வரியினுடைய கடைசியில் போட்டுக்கணும். பேரிருளாம் அறியாமையில் அமிழ்ந்து. ஜெயசுந்தர் அந்த இடத்துல நல்லா சொன்னாங்க, இருளிலேயே மிக கேடு நிரம்பிய இருள் எது? அறியாமை என்னும் இருள். அந்த அறியாமை என்னும் இருளில் அமிழ்ந்து நல்லா அப்படி மூழ்கி கிடக்குறாங்களாம் பொதுவாக. அப்படி இருந்து அவலம் எய்தி, ரொம்ப பரிதாபத்துக்குரிய, அவலம்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய வரு வருந்தத்தக்க கீழான நிலை, அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை, கலைக்கு கலை அப்படின்னு பொருள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, கலையின்றி வாழ்வதைங்கிறது வந்து அறிவும் திறமையும் அற்று வாழ்வதை, கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறம் ஆகுமாம். அப்படின்னு நான் வந்து அறியாமையில மூழ்கி ஒரு திறமையும் இல்லாமல் ஏனோ தானோன்னு உப்புச்சப்பு இல்லாமல் நான் வாழ மாட்டேன், எனக்கு அந்த மாதிரியான ஒரு அடிமை வாழ்க்கை வேண்டாம் என்று அதை தூணு துப்பிட்டாளாம் இந்த புதுமை பெண். உமிழ்ந்து தள்ளுதல் பெண் அறம் ஆகுமாம் அப்படின்னு யார் சொல்றா? உதய கன்னி உரைப்பது கேட்டீரோ. இப்பதான் புதுசா வந்திருக்காள் அவ, அதனால உதய கன்னிங்கிற உதய சூரியன் மாதிரி அந்த பால சூரியன் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் நமக்கு சிரமம் இல்லாம இருக்கும். அது அப்படி ஒரு கவர்ச்சிகரமா இருக்கும் அந்த உதய சூரியன், கஷ்டமா இருக்காது. உச்சி சூரியனை பார்த்தா கண்ணு கூசும், முடியாது, இவளை பார்க்க முடியும். அப்படி இந்த உதய கன்னி புதிதாக தோன்றியிருக்கின்ற இந்த நவயுக பெண்ணானவள், பாரதி கண்ட புதுமை பெண்ணானவள் அப்படி சொல்லுகிறாள், அதை நீங்கள் கேட்கிறீர்களா என்று அவர் காலத்து சமுதாயத்தை இடித்து சொல்றார். கேளுங்க, என்ன சொல்றான்னு கேட்டுக்கோங்க, எவ்வளவு நல்லா பேசுறா பாருங்க, இப்படி பெண் தான் நமக்கு வேணும் என்று சமுதாயத்தை இடித்துரைத்து எடுத்து சொல்லுகிறார். அப்படி இந்த இதை சகோதரி அழகாக சொன்னாங்க. எனக்கு இப்போ வந்து நம்ம செய்தித்தாள்கள், ஊடகங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கும்போது பலவிதமான வருந்தத்தக்க செய்திகளை பார்க்கிறோம். சமுதாயம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்று நொந்து போகும்படியாக பல செய்திகள் வருகின்றன. அதெல்லாம் பார்க்கும்போது இதை படிக்கும்போது ரெஃப்ரெஷிங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு புத்துணர்ச்சி. அது சோர்ந்து போன மனதுக்கு இது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிறது. இந்த மாதிரி புதுமை பெண் தான் நமக்கு வேண்டும் என்று இன்றைய இளம் பெண்களுக்கு, யுவதிகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். போன வருஷம் ஒரு முறை முத்துமாரீஸ்வரி என்கிட்ட சொன்னாங்க, அம்பா இளம் பெண்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கம்பா அப்படின்னு. அது இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லும்போது நிறைவேறி விடுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ புதுமை பெண்ணை பற்றி பாரதியார் கண்ட கனவு என்ன? சில விவரம் அறிந்த பெண்கள் தற்காலத்தில் என்ன சொல்றாங்கன்னா, புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் ஒரு ஆண் மகன் சொன்னதை நான் நினைத்து பார்க்கிறேன்கிறாங்க. பாரதியார் என்ற அந்த முண்டாசு கவிஞன் புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து பார்த்தானோ அதை எனக்கு முன்னுதாரணமாக கொள்ளுகிறேன் என்று இன்றைய இளம் பெண்கள் சொன்னால் சமுதாயம் விரைவில் சீர்திருந்துவிடும். அப்படிப்பட்ட பெண், புதுமை பெண் வரவேற்கத்தக்கவள். அவளை போற்றி வணங்கி வரவேற்கின்றார் பாரதியார். தெய்வத்தை தான் நம்ம போற்றின்னு சொல்லுவோம்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏக்கன் அனைவன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவல்க, பிறப்பருக்கும். அப்படி வரும்போது அப்புறம் போற்றின்னு ஆரம்பிச்சிருவார். வாழ்க வெல்க போற்றி. இப்போ போற்றி என் அப்புறம் போற்றி திரு அகவல் அப்படின்னே ஒன்று பாடியிருக்கிறார் மாணிக்க வாசகர். போற்றுதல்னா வணக்கத்தை தெரிவித்தல், பணிந்து வணங்குதல். யார் யாரை வணங்குறா? சமுதாயம் நல்லா இருக்கணுமே என்கிற அக்கறை கொண்டவரான பாரதியார் புதுமை பெண்ணை போற்றி வணங்கி வரவேற்கின்றார். போற்றி போற்றி எத்தனை தடவைன்னா ஆயிரம் போற்றி, ஓராயிரம் முறை உங்களை வணங்குகிறேன். யாரை? இந்த நவயுக பெண்களை. நின் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றி. உங்களுடைய திருவடிகளுக்கு, பொன்னார் திருவடிகள், யாரு? இந்த பெண்களுடைய திருவடிகளுக்கு பாரதியார் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையற்ற வணக்கங்களை சமர்ப்பிக்கிறார். சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போல். தாமரை சேற்றில தான் முளைக்கும். இன்னைக்கு சமுதாயம் மோசமா இருக்கேன்னு நினைக்காதே, இதிலிருந்து தாமரை போன்ற தூய அழகிய பெரிய தன்மை உடைய சிறப்புமிக்க பெண்கள் தோன்றுவார்கள் அப்படிங்கிறார். சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர், தேமலர்னா தேஜஸ்மிக்க ஒளி வீசுகின்ற மலர் போல், மலர் போல் ஒளி தோற்றி நின்றனை. இந்த புதுமை பெண் எப்படி இருக்கிறாள்? ஒளி தோற்றி, தோற்றினா தோன்றும்படி, வெளிப்படும்படி, பிரில்லியன்ட் அப்படிங்கிறோம். ஒருத்தர் நல்லா படிச்சா, புத்திசாலியா இருந்தா பிரில்லியண்டா இருக்காங்கன்னு சொல்றோம். அந்த பிரில்லியன்சிங்கிறது எப்படி தெரியுது நமக்கு? முகத்துல இருக்கிற ஒரு ஒளி. அதனால அவர் சொல்றார், ஒளி தோற்றி நின்றனை. யாரு? இந்த புதுமை பெண். அப்படிப்பட்ட உனக்கு நான் வணக்கம் செய்கின்றேன். எங்கே? பாரத நாட்டிலே, பாரதத்திலே, பாரத சமுதாயத்திலே, பாருக்கே முன்னுதாரணமான பாரத சமுதாயத்திலே இந்த புதிய பெண் தோன்றியிருக்கின்றாள். இந்த புதுமை பெண்ணுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். துன்பம் நீக்கும் சுதந்திர பேரிக்கை சாற்றி வந்தனை. அவள் எப்படி வருகிறாள்? தன்னுடைய வரவை அறிவித்து கொண்டு வருகிறாள். டம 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 டமன்னு ஒரு பெரிய இது, அதுக்கு பேரிக்கைங்கிறது. பேர் சாதாரண ஒரு சின்ன மேளம் இல்லை, அது பெரிய முரசு, பேரிக்கை. அந்த பேரிக்கையை கொட்டி கொண்டு அவள் வருகிறாளாம். துன்பம் நீக்கும் சுதந்திரம், அந்த சுதந்திரம் பெண்களுக்கு கிடைத்து விட்டது. எது? துன்பத்தை நீக்கக்கூடிய சுதந்திரம். எப்போ சுதந்திரம் துன்பத்தை நீக்கும்? அறிவோடு அதை பயன்படுத்தினாதான். ஏன்னா சுதந்திரம் என்பது எப்பொழுதும் பொறுப்போடு வருகின்றது. உன்னை நம்பி படிக்கிறதுக்கு வெளியில அனுப்புறாங்க வீட்டில் அப்படின்னா நீ படிக்கிற வேலையை செஞ்சுட்டு வரணும், வேற வேலையில உன்னுடைய கவனத்தை சிதற விடக்கூடாது. அப்போ சுதந்திரம் என்பது பொறுப்போடு வருகின்றது. அப்படி நீ பொறுப்போடு அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தும் போது அது உன்னை துன்பத்தை உனக்கு துன்பத்தை நீக்குவதாக இருக்கும். துன்பம் நீக்கும் சுதந்திர பேரிக்கை சாற்றி வந்தனை. அந்த பேரிக்கையை முரசை அடித்து கொண்டே ஒலி எழுப்பிக் கொண்டே நீ வந்திருக்கின்றாய். மாதரசே, பெண்களுக்குள் அரசியே, எங்கள் ஜாதி செய்த தவப்பயன் வாழினி. இங்கே ஜாதிங்கிறது வந்து நாம் இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வெவ்வேறு ஜாதிகள் அந்த சொல்லலை, மனித இனம் அப்படிங்கிறத பொதுமையாக சொல்கிறார். பாரத சமுதாயம் என்பதை தான் சொல்கிறார். பாரத சமுதாயமாகிய நாங்கள் செய்த புண்ணியம்தான் அம்மா நீ இந்த நவயுக பெண்ணாகிய புதுமை பெண் நீ தோன்றியிருக்கிறாய். வா வா வா, உனக்கு நல்வரவு கூறுகிறேன் என்று சொல்லி வரவேற்று பாடுகின்றார். இப்போவே நமக்கு கூட நேரம் ஆயிடுத்து. நம்ம இப் இத்தோட இந்த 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 வாரத்துக்கு இந்த விளக்கத்தோடு நிறுத்திப்போம். இப்போ ரெண்டு பாடலுக்கு பார்த்துருக்கோம், பத்து பாடல் இருக்குது இதுக்குள்ளேயே, அதில் ரெண்டு பார்த்துருக்கோம், மீதி ரெண்டு அப்படியே வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு அதை பார்த்து முடிப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயை கி ஜெய்.